கோட்பாடு என்ன? என் மாவட்டத்திற்காக என் கட்சியின் கோட்பாடு, என் கூட்டணி கட்சியின் கோட்பாடு என்னன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை என்னால பண்ண முடியுமா? இப்ப மலைகளை அறுத்து கனிம வளங்களை கொள்ளையடித்து கொண்டு போயிட்டு இருக்கிற இடத்துல இந்த எம்பி வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல வருது அப்படின்னு. ஆனா இவங்க வந்து எம்பியா நாடாளுமன்றத்துல தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு போராட்டமோ ஒரு கோரிக்கையோ இல்ல ஏதோ ஒரு ப்ரெஷர் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். இல்ல அவங்க சொல்ற மாதிரி இது மாநிலத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா அந்த கூட்டணி கட்சியில இருக்கிற திரு மனோ தங்கராஜ் அவர்களே ஸ்டாப் பண்ணிருக்கலாம். அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒன்றியத்துல இருக்காங்க, ஒருத்தர் வந்து இங்கதான் இருக்கிறாங்க, மாநிலத்துல இருக்கிறாங்க. அப்ப இது ரெண்டுமே பண்ணல. அப்ப பண்ணல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கான எண்ணம் அது இல்லை. இப்போ முதல்ல உங்களுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் உங்களுடைய சொல்லும் செயலும் சிங்க்ரனைஸ்ட் ஆகும். அதுதான் இன்டெகிரிட்டி.
இல்ல, அது ஓகே. நீங்க வந்து சொன்னதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து இப்ப ஒரு கட்டமைப்பு உருவாக்குறீங்கன்னு சொன்னீங்க. ஆக்சுவலி அது அப்படி கிடையாது. நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அனுபவம். ஏன் நிறைய பேரை மாறி மாறி ஓட்டு போடுறாங்க. இப்ப அந்தந்த கட்சியை சார்ந்த ரெப்ரஸன்டேட்டிவ் வின் பண்ணும்போது அவங்களால ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய போது அவங்க என்னதான் போராட்டம் பண்ணாலும் மனு கொடுத்தாலும் அது எதுவுமே நடந்ததில்லை. ஸோ அதை தான் அப்படி கேட்கிறமே தவிர, இப்ப நீங்க ஜெயிச்சா எப்படி அதை வந்து எப்படி கொண்டு போவீங்க, எப்படி கொண்டு போவீங்கன்னு கேட்கிறேன்.
அது எப்படி பேஸ் பண்ணுவீங்க அதுதான் கேட்கறது. இப்ப பிஜேபி சப்போஸ் வந்ததுன்னு வைங்களேன், நீங்க இங்க எம்பி ஆயிட்டீங்க, உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும் நீங்க முழு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா?
அதாவது ஆமா, ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ ஒரு கலெக்டரா இருக்கிறார். இப்போ ஒரு கலெக்டரா இருக்கிறவர் வந்து அரசு இயந்திரத்துல இயங்குற ஒரு கலெக்டருங்கிற ஒரு பதவி. அவர் எந்த சார்பு நிலையும் எடுக்க முடியாது. அவர் வந்து ஒருவேளை அவர் ஒரு பிஜேபி சப்போர்ட்டராவோ இல்ல அவர் காங்கிரஸ் சப்போர்ட்டராவோ இருக்கலாம். ஒன்றியத்துல வேற ஆட்சி வரலாம், மாநிலத்தை வேற ஆட்சி வரலாம். ஆனா மக்கள் தேவைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை அவரு வந்து ஒரு பதவி பிரமாணம் எடுக்கும் போது நடுநிலைமையா இருந்துதான் யோசிச்சு செயல்படுத்தணும். அதை நான் ஏன்னா நான் இந்த கட்சி சப்போர்ட்டர் அந்த கட்சி சப்போர்ட்டர் யோசிக்க முடியாது. ஆனா நீங்க வந்து ரொம்ப பிராக்டிக்கலா யோசிச்சு இப்படிதான் நடைமுறையில இருக்கு, நடைமுறையில இயல்பா இருக்கிறது கரெக்டா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா என்னுடைய மாவட்டத்தின் மக்களுக்கு நான் தான் ஆன்சரபிள். அவங்க என்கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க. அவங்க நாளைக்கு அவங்க தெருக்கள்ல நான் போகும்போது அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும். அப்ப அதுக்கு எல்லா முயற்சியும், ஏன்னா நம்ம எதிரிகளா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டுல வந்து ஒரே மேடையில ரெண்டு கட்சியினரும் தனித்தனியா பேசி அவங்களோட கொள்கைகளை மக்கள்கிட்ட விளக்குறாங்க. மக்கள் யாரை சூஸ் பண்ணணும். இன்னொன்னு வந்து எதிரிகளா இருக்கணும் அவசியம் கிடையாது. இப்ப எனக்கு வந்து நான் என் விசுவாசமா இருக்க வேண்டியது என் மக்கள் கிட்ட. அதுக்கு நான் யார்கிட்ட பேசணும்? மனோ தங்கராஜ்கிட்ட பேசணுமோ பேசலாம், ஸ்டாலின் தலைவர் ஸ்டாலின் மிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட பேசணுமோ அவர்கிட்ட பேசலாம், நான் திரு நரேந்திர மோடி கிட்ட பேசணுமோ பேசலாம், திரு ராகுல் காந்தி. ஏன் யாருமே ஊமை கிடையாது. ஆனா பேசணுமா பேசணுமா பேச முடியாதா, எதுக்கு பேசணும் அப்படிங்கறதான் கட்சியின் கொள்கையா வந்துருந்தாங்க. அப்ப நம்மளுடைய இது ஆமா அவ்வளவுதான்.
குமரி மாவட்டத்துடைய குரலா இருப்பேன்னு சொல்லிட்டீங்க. அடுத்து இங்க இருக்கக்கூடிய பண அரசியல், மத அரசியல், இந்த ரெண்டையும் நீங்க வந்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இது ரெண்டுமே தேவையில்லாத ஆணி. நம்ம அதை பிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் திருப்பி திருப்பி. ஒரு அரசியல் அப்படின்னாலே பணம். ஏன் நீ இப்ப நீ உங்ககிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு பணம் இல்லை, உங்களால ஒரு எம்எல்ஏ தேர்தலில் நிக்க முடியாதா? உங்களுக்கு என்ன இருக்கு நிக்கணும்னு? உங்களால உழைப்ப போட முடியும். 365 நாள் உங்களுக்கு மக்களுக்காக நீங்க வந்து உழைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்களை மக்கள் ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா?
கேள்வி இருக்கு இல்லையா? எல்லா இடத்துலயும் வந்து காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டே வந்தாருன்னா மக்கள் கையேந்துவாங்கன்னு நினைக்க கூடாது. நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம் வந்து சுயமரியாதையாக இருக்கிற மாவட்டம் தான். நான் ஒத்துக்கிறேன், சில இடங்கள்ல அந்த மாதிரியான சூழல் இருக்குது. அதையும் வந்து அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க. அதாவது காந்தி தாத்தாவை சிரிக்க சிரிக்க கொண்டு போய் நம்ம மக்களை வந்து கையேந்த வச்சுட்டாங்க. அப்படி ஆக்கி வச்சது யார்?
நீங்க எவ்வளவு ஓட்டு எடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
மத அரசியல்னால உங்களுக்கு பின்னடைவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மத அரசியல் கேட்டேன்.
அதான் சொல்றேன், அரசியல்ங்கிறது எந்த சார்பு நிலையுமே இருக்கக்கூடாது. மதம், சாதி, பணம் தாண்டின ஒரு விஷயமா தான் அரசியலை நம்ம பார்க்கணும். ஜனநாயகத்தின் ஒரு தூணாகிய நீங்களும் அதை அப்படிதான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும். இந்த ஜாதியோ மதமோ பணமோ மக்கள் தேவையை பூர்த்தி பண்ணாது. அந்த நிலை அப்படியே தான் இருக்க போகுது. இந்த மூணும் வந்து மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களையோ பாதுகாப்பு திட்டங்களையோ ஊர்ஜிதப்படுத்தாது. அரசியல் தான் இதை செய்யும். அந்த அரசியல்ங்கிறது மக்கள் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் அரசியல்.
நாங்க என்ன கேட்கணும்னா சிம்பிள், நீங்க வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, மத அரசியல் இங்க இருக்கு, சரியா?
சரி,
அதை எப்படி நீங்க எதிர்கொள்வீங்கன்னு கேட்கிறோம். அது மாறணுங்கிறது எல்லாருடைய எண்ணம் தான். அது இன்னைக்கு வந்து இந்து நாடாரா கிறிஸ்டியன் நாடாரான்னு ஜாதி அரசியல் பண்றாங்க, இந்துசா கிறிஸ்டியன்ஸா வந்து மத அரசியல் பண்றாங்க. இதுல இருந்து நீங்க எப்படி வேறுபடுறீங்க, எப்படி மக்களை எதிர்கொள்றீங்க?
இனமாதான் நம்ம ஒன்றிணையணும். இனமாதான் நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய சித்தாந்தங்களின் மூலமாக நம்ம ஒன்றிணைக்கிறோம். மக்களுக்கு என்ன வேணும், இனத்தால் இணையணும், மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியல், அதுல இருந்து நிறுவப்படுற வளர்ச்சி பாதுகாப்பு திட்டங்கள்ல தான் நம்ம இணையறோம். ஒரே நேர்கோட்டுல இணைஞ்சு நம்ம மக்கள் கிட்ட போறோம்.
குமரி மாவட்டத்துல வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யறது மாதிரி தகவல் வருது. உங்களுக்கு தெரியுமா நடந்து செய்யறதா?
நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
இல்ல, ஏன் நான் கண்ணால பார்க்கல, ஆனா எனக்கு நான் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணல. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்னை விட, அப்படி நடந்திருக்கா இல்லையான்னு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா தயவு செய்து ரிப்போர்ட் பண்ணுங்க.
புதுச்சேரியில வந்து அதிமுகவும், அதாவது பிஜேபியும் காங்கிரஸும் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய வேட்பாளர் தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது மாதிரியான இது வந்து இந்த அரசியல் தளங்கள்ல எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது இவங்க பண்ணது ஒன்றும் அவங்க இவங்க பண்ணாதது ஒன்றும் அவங்க பண்ணல. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு இப்படி சொல்றது. முதல்ல மக்கள் தேர்தலை புறக்கணிக்காம இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கும்போது நிறைய பழங்குடி மக்கள் இருக்கிற இடங்கள்ல அவங்களுடைய அடிப்படை தேவைகள் கூட அவங்களுக்கு கிடைக்கல கடந்த பல ஆண்டுகளாக. இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. அதனால தயவு செய்து இந்த ஆங்கிள் கொண்டு போகாம மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த ஆட்சியாளர்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் நம்மளுடைய எண்ணம்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
என் மேல, அதாவது மக்கள் நம்ம மேல ஒரு இன்வெஸ்ட் பண்றாங்க, நம்ம மேல நம்பிக்கை வச்சு அவங்க நம்மளுடைய வாக்குகளை செலுத்துறாங்க. ஒரு புரட்சிகரமான அரசியல் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தேவை. அதை இளைஞர்கள் வந்து ஊர்ஜிதப்படுத்துவாங்க இந்த தேர்தல்ல. அதனால எங்களுடைய வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இப்ப மக்கள்ல இருந்து நீங்க தேர்தல் களத்துக்கு வந்திருக்கீங்க, அரசியல் களத்துல இருக்கக்கூடியவங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க, போட்டி போடுறீங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க வந்து மக்கள் தளத்திலேயே போயிருவீங்களா, இல்ல வந்து திரும்ப அரசியல் களத்துல வந்து குமரி மாவட்டத்துடைய அரசியலை வந்து தொடருவீங்களா?
மக்கள் தளத்திலிருந்து அரசியலை தொடருவோம்.
சொல்ற நியாயங்கிறது என்ன?
இல்ல, நீங்க தான் சொல்லணும். நீங்க
இல்ல நியாயமா நடக்குதுன்னா ஐயா நீங்க நியாயம்னு சொல்றது உங்க நியாயம் என்னன்னு
இதுக்கு முந்தி எங்க நியாயமா நடந்தாலும் அதே நியாயமா தான் இப்ப நடக்குது. என்ன?
இல்ல, நீங்க சொல்ற நியாயம் என்னன்னு எனக்கு தெரியல, அதனால கேட்டேன்.
எங்களுக்கு தெரியல, அதான் உங்களுக்கு கேட்கணும்.
அது இப்படி நியாயமா நடக்குதான்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு
நடக்குதான்னு ஒரு கொஸ்டின் வருது, உங்கள்ட்ட கேட்கிறோம்.
சட்டப்படி நடக்குதா?
இல்ல, ஜனநாயகப்படி
சட்டப்படி கரெக்டா நடக்குதா?
ஐயா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்.
நடக்கலைன்றது
அப்படின்னா நீங்க எல்லாருமே கருத்து கணிப்புன்னு போடுறீங்க இல்லையா, அது நீங்க எல்லாம் நியாயமா போடுறீங்களா? நீங்க முதல்ல அதை போடுங்க ஐயா. ஏன்னா ஒரு டேட்டா அனாலிசிஸ்ங்கிறது எனக்கும் தெரியும். ஒரு பிரைமரி டேட்டா அனாலிசிஸ் எப்படி பண்ணுவாங்க, அதுல இருந்து செகண்டரி டேட்டா அனாலிசிஸ் எப்படி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கருத்து கணிப்பை எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்ப கருத்து கணிப்பு நடக்கிற மாதிரி தேர்தல்லையும் நடந்துட்டு இருக்கு, சரிதானா?
ஆனா நீங்க வந்து அப்ப நீங்க அப்படி இல்ல இல்ல நான் கேட்ட நியாயமா நடக்குதா?
நீங்க சொல்ற இல்ல, நீங்க சொல்ற பாயிண்டா தானே? இப்ப தேர்தல்ல இல்ல அதுக்கு நான் சொல்றேன் மேடம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? கருத்து கணிப்பு தப்பா போடுறாங்க, அதே மாதிரி அரசியலையும் தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு, சரிதானா?
நீங்க லிங்க் பண்ணா அது உங்களுடைய, ஆனா நீங்களுடைய
நீங்க அதான் சொல்லுங்க, நீங்க தான் சொல்றது, நான் சொல்லல.
சரி, இப்போ உங்களுடைய வெற்றி வாய்ப்பு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது நீங்க டேட்டா அனலைஸ் பண்ணி சொல்றீங்களா இல்ல நீங்க வந்து நம்பிக்கை அடிப்படையில சொல்றீங்க?
இல்ல அதாவது நம்ம மக்களை சந்திக்கிறோம்ல, அதான் நான் சொன்ன பிரைமரி டேட்டா தான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து வீடு வீடா தெரு தெரு நீ அது அவரு நியாயமா ஆமான்னு சொல்லியிருந்தாருன்னா நான் சந்தோஷமா கை தட்டியிருப்பேன்.
இதுதான் அவங்களும் பண்றாங்க, கருத்து கணிப்பு போடுறாங்க, இதுதான் பண்றாங்க.
அதே மாதிரி நீங்களும் நியாயமா சொல்லிதான் நானும் கேட்டுருக்கேன்.
அவரு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து அதை பண்றீங்களான்னு கேட்டா அதுக்கு பதில் வந்து பாஸா இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க.
இப்ப பாஸா இருக்கும்போது நம்ம அதை எப்படி இன்ஃபர் பண்ணணுமோ அப்படி இன்ஃபர் பண்ணிக்க வேண்டியதான். ஒருவேளை நீங்க கரெக்டா பண்ணிருப்பீங்களா இருக்கும், இல்லாட்டி ஒருவேளை நீங்க யூகத்தின் அடிப்படையில பண்ணிருப்பீங்களா இருக்கும், இல்லாட்டி ஹிஸ்டரியின் அடிப்படையில பண்ணிருப்பீங்களா இருக்கும். ஆனா நமக்கு தெரியாது.
உங்களுக்கு அந்த ஆக்சுவலி டேட்டா அனலைஸ் பண்ணா உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆனா நாங்க வந்து புரியல.
டேட்டா அனலைஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா
அப்ப கருத்து கணிப்பு எப்படி எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான்.
ஆமா, நீங்க பண்ணிருக்க கரெக்ட், நீங்க நியாயமா நினைச்சீங்கன்னா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல. உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகப்படி வந்து தேர்தல் நடக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வச்சுதான் உங்கள்கிட்ட கேட்கிறோம், ஜனநாயக முறைப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
அப்படி பார்த்தோம்னா நம்ம அதாவது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல வருடங்களாக இந்த இவிஎம் மிஷினை வந்து நம்ம மாத்தி நம்ம பழைய ஓட்டு முறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பல வருடங்களா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது செயல்படலை. அப்ப அங்கிருந்தே நம்ம வந்து அந்த இது செதறது இல்ல. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்குது. நீங்க சொல்ற மாதிரி மக்களுடைய மைண்ட் செட் இப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த பெர்செப்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம உடைச்சு கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு 18 வயசுல இருந்து 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு டிராஸ்டிக் ஷிஃப்டை ஏற்படுத்துவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல. இந்த இளைஞர்கள் will create a difference in Kanyakumari politics in this election.
இல்ல, இப்போ எல்லாம் நியாயமா நடக்குதா?
நன்றி. சொல்லுங்க
தேர்தல் நியாயமா நடக்குதா?
நீங்க.